Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்தரிக்காய் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டு குழம்பு பண்ணுறதுக்கு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் உரித்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பூண்டோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துடலாம். தேவையான உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு கத்திரிக்காய் இதோடு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் இது. மல்லித்தூளில் சோம்பு, சீரகம், கடலைப்பருப்பு, மஞ்சள் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த மல்லித்தூளில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதோட கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை அதோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு கொதிக்க விடலாம். இன்னும் ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்துடலாம் இதில். அப்போ தான் நமக்கு த குழம்பு நல்லா வற்றி வரையில் ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் இதோட அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்புலேருந்து தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கத்தரிக்காய் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையான கத்தரிக்காய் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு இதை சேர்த்து சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்குன்னு சைடிஷ் எதுவும் தேவையில்லை, அப்பளம் மட்டுமே போதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.